நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
எரேமியா முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனம், நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். வெளியே சொல்ல முடியாத அநேக காரியங்களை நினைத்து நீங்கள் மனசுக்குள்ளே அழுது கொண்டிருக்கலாம். என் நிலைமை யாருக்கு தெரியும், நான் அழுகிறது யாருக்கு தெரியும் என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு சமாதானத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை உங்க சரீரத்துல ஏதாவது ஒரு பலவீனம் உங்களை அழுத்தி கொண்டே இருக்கலாம். பலவீனத்தின் நிமித்தம் நீங்கள் கவலைப்பட்டு நெருக்கப்பட்டு ஒடுங்கி போயிருக்கலாம். நான் சம்பாதிக்கிற பணங்கள் எல்லாம் மருத்துவமனையிலே போய்விடுகிறது. என் சரீரத்திலே ஆரோக்கியம் இல்லை, எனக்கு சௌக்கியம் இல்லை, எவ்வளவுதான் மருந்து சாப்பிட்டாலும் எவ்வளவுதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எனக்கு சுகமே இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கலாம். உங்களுடைய புலம்பலின் சத்தத்தை கேட்கிற தெய்வம் இன்றைக்கு நான் உனக்கு ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் உனக்கு வரப்பண்ணி உன்னை குணமாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை உங்க உறவினர்கள் மருத்துவமனையில் இருக்கலாம், உங்களுடைய சொந்தங்கள் பலவீனத்துல இருக்கலாம். ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட சரீரத்துல ஏதாவது ஒரு பலவீனத்தினால தாக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே ஆண்டவரிடத்துல விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேளுங்க. ஆண்டவரே, நான் உனக்கு சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வரப்பண்ணுவேன், உன்னை குணமாக்குவேன் என்று சொன்னீங்களப்பா, இந்த வார்த்தையின் மூலம் என்னை குணமாக்கும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேளுங்க. உங்களுக்கு ஆண்டவர் பரிபூரணமான ஒரு விடுதலையை கர்த்தர் தருவார்.
வியாதி இருந்தா, சரீரத்துல பல பலவீனம் இருந்தா வாழ்க்கையில சமாதானம் இருக்காது. துக்கத்தின் மேல் துக்கம். ஐயோ, ஏன் எனக்கு இப்படி இருக்கிறது? ஏன் என்னுடைய சரீரத்திலே நாளுக்கு நாள் நான் பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன்? ஏதோ ஒரு மனவேதனை என்னை அழுத்தி கொண்டிருக்கிறதே, நான் பலவீனப்பட்டு கிடக்கிறேனே, நான் எழுந்து நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய பலவீனத்தில் இருந்து உங்களை விடுதலையாக்கி நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படி, உங்களுடைய வேலைகளை செய்யும்படி தேவன் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். உங்களை குணமாக்கப் போகிறார். வார்த்தையை அனுப்பி உங்களை விடுதலையாக்கப் போகிறார். பூரண சமாதானத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். வியாதி நிமித்தம், பலவீனத்தின் நிமித்தம் இழந்த சமாதானத்தை கர்த்தர் மறுபடியும் உங்களுக்கு தரப்போகிறார். ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு ஆரோக்கியத்தையும் ஒரு பலத்தையும் ஒரு சத்துவத்தையும் ஆண்டவர் கட்டளையிடப் போகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகரை கர்த்தர் தொட்டு சுகமாக்க போகிறார். ஒரு விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஒரு சௌக்கியத்தையும் ஒரு ஆரோக்கியத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரை ஆரோக்கியத்தை கட்டளையிடுவேன் என்று சொன்ன ஆண்டவர், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை பலவீனத்தில் இருக்கலாம். ஆண்டவரே, எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சரீரத்துல சுகமில்லாமல் இருக்கலாம். இப்பொழுது நம்முடைய வார்த்தையை அனுப்பி இவர்களை குணமாக்குங்கப்பா, சமாதானத்தை கொடுங்கப்பா, ஆரோக்கியம் உண்டாகட்டும். யார் யார் பலவீனத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களோ அவருடைய சரீரத்துல ஒரு தேவ பலன் இறங்கி வரட்டும், பலகீனங்கள் மாறட்டும் ஆண்டவரே. சரீரத்துல எந்தெந்த இடத்துல பலவீனம் இருக்கிறதோ அந்தந்த இடத்துல நம்முடைய ஆணி பாய்த்த கரம் தொட்டு சுகமாக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உள் உறுப்புகளில் இருக்கிற எல்லா பலகீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மறைந்து போகட்டும். உம்முடைய ரத்தம் உங்களை கழுவி சுத்திகரிக்கட்டும், விடுதலையை கொடும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.